பேரு வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நம்ம விரும்புறோம். Praise God. தேவன் மனுக்குலத்தை எப்படி படைத்தார்? மனுக்குலத்தை தேவன் படைத்த போது அவனை ஒரு ஏழையாக ஆண்டவர் படைக்கல, அவனை ஒரு பிச்சைக்காரனாக ஆண்டவர் படைக்கல, ஒரு வியாதிஸ்தனா ஆண்டவர் படைக்கல, ஒரு பாவியாக ஆண்டவர் படைக்கல. ஆதாம் ஏவாளுக்காக ஆண்டவர் 4 நதிகளை ஓட விட்டார். பாருங்க, ஆதாம் ஏவாள் 2 பேத்துக்கு ஒரு அடிப்பம்பு மட்டும் என்ன செஞ்சிருக்கலாம், போட்டு கொடுத்துக்கலாம். அவர் ஏராளம் தாராளமானவர். அவருடைய சாயல மனுக்குலத்தை தேவன் படைத்ததுனால ஏராளம் தாராளம். ஆதியாகமம் 1-2 நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏராளம் தாராளம். பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, ஏராளம் தாராளம். இதுதான் தேவனுடைய mind set, God mind set. Praise the Lord. ஆண்டவர் சொல்லுகிறார், ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லப்பட்டிருக்குது, பூமிக்கு வானம் எவ்வளவு உயர்ந்திருக்குதோ அது போல உன் நினைவுகளும் என் நினைவுகளும் இவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு சொல்றார். பூமிக்கு வானம் அளவுக்கு அவருடைய எண்ணங்கள் பிரகாசமா இருக்குது. நீங்க உங்களுடைய எண்ணங்களை கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு பிரகாசமாய் மாற்ற முடியுமானால், இந்த மரியாள் சொன்னா உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுதுன்னு சொன்ன உடனே அந்த காரியம் நடந்தது. உங்களால முடியாத பெரிய பெரிய நன்மைகளை இன்று முதல் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் செய்ய போகிறார். நீங்க செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, சேஞ்ச் your mind. உங்கள் எண்ணங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்ல ஆண்டவருடைய முதல் பிரசங்கமே மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபத்திற்கு. உங்களுடைய எண்ணங்கள் கர்த்தருடைய எண்ணங்களுக்கு நேராய் கடந்து வர வேண்டும். அப்ப இப்படிப்பட்ட நிறைவிலே படைத்த இந்த மனுக்குலம் எப்படி இவ்வளவு கேவலமாய் மாறிவிட்டது பாருங்க. நம்ம ரோட்ல பார்க்கிறோம், எத்தனை பேர் பாருங்க பிச்சைக்காரங்களா அலைகிறாங்க, குடிச்சிட்டு ரோட்ல விழுந்து கிடக்குறாங்க, வியாதியில கிடக்குறாங்க. நாம் எல்லோருமே தேவனுடைய கிறிஸ்தவங்க மாத்திரம் இல்லைங்க, இந்த பூமியில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் இமேஜ் ஆஃப் காட், தேவனுடைய சாயல்ல படைக்கப்பட்டவன். தேவன் மனுக்குலம் முழுவதுமே நேசிக்கிறார். தேவன் தம்முடைய சொந்த குமாரனை கொடுத்து இவ்வளவா நேசித்தார் என்று வேதாகமம் சொல்கிறது. Praise God. ஆனால் இன்னைக்கு மனுக்குலம் ஏன் வியாதியில, சாபத்துல, பாவத்துல ஏன் இவ்வளவு சிக்கலா இருக்குது? இதை மீட்டு எடுப்பதற்காகவே இரண்டாம் ஆதாமாகிய இயேசு இந்த பூமியில பிறந்த நாள் தான் கிறிஸ்துமஸ். Praise God. எப்படி மீட்டு எடுக்க தெரியுமா? ஆதாம் எதெல்லாம் இழந்து போனானோ அதை எல்லாம் மறுபடியும் கொடுப்பதற்காகவே இயேசு இந்த உலகத்திலே பிறந்தார். மரியாளுடைய மனதை ஆண்டவர் மாற்றினாரோ அது போல உங்களுடைய மனதை குறித்து நீங்கள் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். நீதிமொழி சொல்லப்படுது, உன் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். வேதாகமம் சொல்லுது, மனிதனுடைய மனம் தெய்வீக திறனுடன் உருவாக்கப்பட்டது.
ஒவ்வொரு இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு எவ்வளவோ கண்டுபிடிப்புகள். ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்பாக நம்ம போய் பார்ப்போம்னா, 200 ஆண்டுக்கு இவ்வளவு வசதி வாய்ப்புகள் என்ன இல்லை. இன்னைக்கு நம்ம கையில் இருக்கிற செல்போன் யார் கண்டுபிடிச்சதுன்னு கேட்க, ஏதோ ஒரு மனிதனுடைய மனதிலே தோன்றின முதல் சிந்தனை. இன்னைக்கு ஒவ்வொரு கட்டிட கலைகளாக இருக்கட்டும், பிளேட்டாக இருக்கட்டும், எவ்வளவோ கண்டுபிடிப்புகள். இவை அனைத்துமே மனிதனுடைய மனதிலே தோன்றின ஒரு சிந்தனை. ஏனென்றால் மனிதன் தேவ சாயலில் படைக்கப்பட்டவன். அவன் தேவ சாயலில் படைக்கப்பட்டிருக்கபடியால் அவன் பல காரியங்களை, கண்டுபிடிப்புகளை அவன் செய்து கொண்டிருக்கிறான். அப்படி என்றால் தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் மிக பெரிய காரியத்துக்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேசமே நீ பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்க மனசை பிரகாசமாய் மாற்றணும்னு ஆண்டவர் சொல்றார். மனது எப்படிப்பட்டது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மனதில் என்ன சிந்திக்கின்றோமோ அதுவே நம்முடைய வாழ்க்கை ஆகிறது. Praise God. மனதில் என்ன சிந்திக்கின்றோமோ அதுவே என்னுடைய வாழ்க்கையாக மாறுகிறது. Your life move in the direction of your thoughts. உங்க வாழ்க்கை உங்கள் எண்ணங்களின் திசைகளில் செல்கிறது. உங்க வாழ்க்கை உங்களுடைய எண்ணங்களில் திசைகளில் செல்கிறது. இப்ப நம்ம இந்த கிறிஸ்துமஸ் நம்ம சபையிலே நடத்திருக்கலாம். ஆனா இந்த தடவை கொஞ்சம் நல்லா நடத்தணும் அப்படின்னு முதலாவது எண்ணம் வந்தது. Praise God. இப்போ நீங்க புறப்பட்டு வந்திருக்கீங்க. சரி, இன்னைக்கு ஆனந்த கார்டனில் போய் பாஸ்டர் கூப்பிட்டுருக்காங்க, லேடிஸ் கூப்பிட்டுருக்காங்க, அதனால நம்ம போவோம்னு சொல்லி வந்திருக்கீங்க. அப்போ உங்க எண்ணங்கள் எங்க போகிறதோ அங்கே உங்க வாழ்க்கை போகிறது.